தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலையோ ஸோ பிக் பாஸ் லைவ்ல கமருதீனோட ஃப்ரெண்டு மற்றும் கமருதீனோட அக்கா வந்தாங்க. அதில் கமருதீனோட அக்கா வந்த கொடுத்த அட்வைசஸ்லாம் கூட சூப்பராக இருந்தது. அது கமருதீனோட கேம் பிளேக்கு நல்ல ரீதியில ஹெல்ப் பண்ணும். ஆனால் அவங்க ஃப்ரெண்டு ஒரு அட்வைஸ் போய் கொடுத்தாரு பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு அரோராவோட கேம் பிளே அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. வெளியே ஒரு ஐப்பு பண்ணீங்க, எப்படி வெளியே ஒரு முட்டு கொடுத்து திவ்யாக்கு ஐப்பு ஏற்றி விட்டீங்க, சூப்பர். இப்போ வீட்டுக்குள்ள போய் ஒரு ஐப்பை பண்ணி நீங்க கேம் பிளே ஆடுறன்ற பேர்ல ஒரு விஷயத்த பண்ணீங்க பாத்தீங்களா, நன்றி, மிக்க நன்றி. அது என்ன அப்படின்றதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துரும். ஏன் நன்றி சொல்றேன்னா, அது ஐப்பாக போறதா ஒரு ஃப்ரெண்டுக்கு இல்லை, மற்றவங்களுக்கு தான். நம்ம எல்லாரும் போயிட்டு ஃப்ரெண்டு ஐப் ஏற்ற தான் முயற்சி பண்ணணும். ஆனால் அடுத்த கண்டஸ்டன்ஸ் ஐப் ஏற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்காருல, அதை பற்றியும் நம்ம பார்க்கணும்ல. ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சேனலுக்கு மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு அக்கா வராங்க. அக்கா ஃப்ரெண்டு இதெல்லாம் வந்தோடனே கமருதீன் கொஞ்சம் எமோஷனலான கமருதீன் நம்மளால அங்கே பார்க்க முடிஞ்சுச்சு மக்களே, ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு டாஸ்க் என்ன தெரியுமா, ஒரு கிளாஸ் இருக்கும், கிளாஸை ரோல் பண்ணி ரோல் பண்ணி அங்கே பால் வரும். அந்த கிளாஸுக்குள்ள பாலை போட்டு ரோல் பண்ணி அதை கீழே விழாம ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்ல மாற்றணும். அப்படி ஒரு 3 பாலை போட்டுட்டா டாஸ்க் கம்ப்ளீட்டடு. அதில் கமருதீனுமே டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு வராரு. வந்த உடனே ஃப்ரெண்டுக்குள்ள நடக்கும் அந்த சீன்ஸ் நடந்துச்சு. என்ன அக்கா எப்படி இருக்கீங்கன்னும் போது சூப்பராக இருக்கேன்ப்பா, சூப்பர். என்ன மேக்கப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது போலயே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, எப்படிரா தம்பி அக்காவெல்லாம் மறந்துட்ட இதெல்லாம் பண்ணிட்டேன்ற மாதிரி அக்கா அந்த தங்கச்சி அக்கா தம்பிக்குள்ள இருக்கிற பாண்டிங் வந்து எதிரும் புதிருமா இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு, அது பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஓகே, அதை தாண்டி வெளியே வராங்க. ஸோ அங்கே உள்ள டிஸ்கஷன் இதெல்லாம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டு திவ்யா கூட ஏன்டா சண்டை போடுற நீ அப்படின்ற மாதிரி மொதல் பாயிண்டே கமருதுக்கு என்னது திவ்யாவா, இது என்ன புது ட்விஸ்டா இருக்குன்ற மாதிரி திவ்யா கூட எதுக்கு சண்டை போடுற, ஏன் சண்டை போடுற, நான் நீ இல்லாத துயரத்துல நான் வேற எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கேன்ற மாதிரி வெயிட் பண்றேன் துயரத்துல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்றாங்க. திவ்யா கிட்ட ஏன் சண்டை போடுறேன்றதை கேட்டாங்க. அதுலயும் லாங்குவேஜ் முக்கியம்டா, லாங்குவேஜ் பார்த்து பேசுறான்ட்டு. ஏன்னா ஒரு விட்ட வார்த்தைகள் தெரியும், அவன் ஃப்ரெண்டு வந்து இதை சொல்லவே இல்லை. ஆனா இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த பிஞ்சுடும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப தப்புடா, இது நம்ம வீடு கிடையாதுடா தம்பி, எப்படி இது நம்ம வீடியோ இல்லடா தம்பி, வீடியோ இல்லை வீடு இல்லடா தம்பி, அந்த சேரை எட்டி உடைக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணு. இப்போ ஓகே தான், ஒரு காலகட்டத்தில் நீ விஜேஎஸ் கிட்ட பதில் கொடுக்கறதெல்லாம் கூட ஒழுக்கமே இல்லாம ஒரு மாதிரி இருந்தது, ஒழுங்கா இல்லாமலாம் இருந்துச்சு. ஸோ இப்போ நீ இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்க, லைஃபை டிசைட் பண்றதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தானே வந்திருக்கு. ஸோ லைஃபை டிசைட் பண்ற மாதிரி முடிவு இங்க எடுக்காத, அதுக்கான ஸ்பேஸ் இங்க கிடையாது. வந்திருக்க காரணம் என்ன, உன்னுடைய வாழ்க்கை மாறணும், இதெல்லாம் மாறணுன்றதுக்காக தானே வந்திருக்கிற. ஓகே, ஸோ 106 நாள் இந்த வீட்டில் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ வெளியே தாண்டி வரணும். இதுல அந்த பார்வதி மேட்டர் வரும். ஸோ நீ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்ற மாதிரி பேசுவார். 106 நாளுக்கு அப்புறம் வெளியே வர்றதாண்டா செய்வ, அதுதான். ஸோ உன்னோட பாண்டிங் ஃபேமிலி ஆடியன்ஸோட இருக்குல்ல, ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து போயிருச்சு, உனக்கு போயிடுச்சு ஃபேமிலி ஆடியன்ஸோட. So you have 21 days. அந்த 21 டேஸை முழுமையான 100% ஃபீலை கொடுத்துட்டு வா. ஓகே, டிஸ்ட்ராக்ஷன் ஆயிராத, எப்படி டிஸ்ட்ராக்ஷன் ஆயிராத. ஓகே, ஸோ உன் வேலையை பார்த்தீங்கன்னா உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, எதுக்கு வந்த ஏன் வந்தன்றது போய் பாரு. ஸோ இதுக்கப்புறம் நீ வெளியே வந்ததுக்கு அப்புறம் இந்த வீட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா, வாய்ப்பு கிடைக்குமா? ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டிடா இது, ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி, அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். நீ வேற அசால்ட்டா சொல்ற ட்விஸ்ட் அண்ட் டர்ன் வந்தா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் நான் இருப்பேன்ற, அதுல இருந்து லெசன் எடுத்துக்கணும், பாடம் கற்றுக்கிட்டோம், பாடம் கற்றுட்டு கேம் பிளே பண்ணணும்டா, நீ என்னடா பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இல்ல பார்வதி கமருதீன் ஸ்ட்ராங்கா இது பாரு தம்பி பயமா இருக்குன்னு நான் ஓப்பனா சொல்றேன், இதெல்லாம் பண்றேன்ற மாதிரி சொன்னோன்னே கமருதீன் கேட்கிறாரு, சோசியல் மீடியா ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்ற மாதிரி. அது சோசியல் மீடியால எப்படி பண்ணியிருப்பாங்க ஏது பண்ணியிருப்பான்னு உங்களுக்கு தெரியாதாடா அப்படின்ற மாதிரி போட்டு உடைக்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி ஒரு ப்ரோமோ வந்துச்சு. அந்த ப்ரோமோல வெளியே மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கடா, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம போகும்போது தலையை நிமித்திக்கிட்டு போனோம். எப்படி தலையை நிமித்திக்கிட்டு போனோம், தலை குனிஞ்சிட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி வேலைலாம் பார்க்காதன்ற மாதிரி அக்கா சொல்ற அட்வைஸ் தான் கரெக்டான அட்வைஸ், அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அடுத்து ஃப்ரெண்டு வராரு, ஃப்ரெண்டு அட்வைஸுக்கு போவோம். இன்னும் நல்லா சொன்னார் ஃப்ரெண்டு. ஓகே, ஃப்ரெண்டு சொன்னதுல எனக்கு 50-50 தான் வந்து சொல்றாரு. டேய் நம்ம எதுக்குடா அந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், பெயர் எடுக்க வந்திருக்கோம், ஒரு வரமுறை இல்லையாடா இந்த வீட்டில்? கரெக்டான பாயிண்ட். ஒரு வரமுறை இருக்கு, லிமிடேஷன் இருக்கு, கேமரா இருக்குடா, கேமரா பார்த்து வரமுறைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கடா. 80% பெண்கள் தானே, 80% பெண்கள் தானே ஃபேமிலி ஆடியன்ஸ் உனக்கு, கரெக்டா இல்லையா? ஃபேமிலி ஆடியன்ஸு. அப்போ அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் யோசிடா, யோசி. கேம்ல டாஸ்க் எல்லாம் சூப்பரா இருக்கு. அக்காலாம் உன் மேல நம்பிக்கையே இழந்துட்டாங்க. நான் தான் அடிச்சு சொல்றேன், டிக்கெட்டு ஃபினாலே அடிப்பேன் அடிப்பேன்ற மாதிரி நான் தானே அடிச்சு சொல்லிட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டா பேசு, கரெக்டா பேசி கரெக்டான விஷயங்களை புரிஞ்சுக்கோ, புரியுதா? கரெக்டா அட்ரஸ் பண்ண வேண்டிய விஷயத்தை எப்படி அட்ரஸ் பண்ணணும், எப்படி பேசணுன்றது முக்கியம். ஈஸியா பேசிட்டு போக முடியாது, ஈஸியா இதெல்லாம் நகர்ந்துட்டு போக முடியாதுடா, அது ரொம்ப கஷ்டம். கேமரா இருக்கிறதுல மனசுல வச்சுக்கோ, ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீ மறந்துட்டு செயல்படுற, அதெல்லாம் மிஸ் பண்ற நீ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. தனியா நம்ம வினோத்தையும் பார்வதியும் கூப்பிட்டு பேசலான்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு, இல்லடா நான் மறந்துட்டேன்டா, வாழ்றேன்டா அப்படின்ற மாதிரி. ஸோ மக்கள் உனக்கு ஓட்டு போடுற மக்களுக்கு மரியாதை எங்கடா, உன்னை காப்பாத்தி இதோடு மாறுவான்ற மக்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுத்த, கொஞ்சம் யோசி யோசி, ஃபோக்கஸ் ஆன் கேம் அப்படின்றத சொல்லிடுறாரு. ஸோ இங்க இருக்கிறதுக்கு மக்கள் சப்போர்ட்டால தான் இருக்க. ஸோ ஏதோ ஒன்று இருக்கு, இத்தனை பேர் உங்களை பார்த்து கேர்ள்ஸ் கிட்ட பார்த்து பேசு, பெண்களிடம் காத்து பேசு, இதெல்லாம் இருக்கு. ஓகே, உனக்கும் கமருதீனுக்கும் இருக்கிற பாண்டு, வினோத்துக்கும் கமருதீனுக்கும் பாண்ட் வந்து சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, வேற மாதிரி இருக்கு. ஸோ அரோரா கேம் பிளே வேற, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி தான் கேம் பிளே பண்றா. கண்டிப்பா உஷாராரு, பயங்கர உஷாராரு அரோரா கிட்ட. அவ கரெக்டா பாயிண்ட் எங்க போடணுமோ அங்க கரெக்டா போட்டுறா அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. ஓகேவா, பாயிண்ட் எங்க போடணுமோ அதை கரெக்டா தெரிஞ்சு போடுறா. ஸோ அவ ட்ரையாங்கிள் ஸ்டோரியை வச்சு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ட்ரையாங்கிள் நீங்க தான் ஐபி ஏத்துனீங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, மூணாவதா வந்த நபர் தான் உருவாக்குனாங்க. ஓகேவா, அடுத்து அந்த பொண்ணுக்கு கிளாப் வருது. ஸோ இதுல சேர்ந்து உங்க கூட சேர்ந்தால்தான் கிளாப், எப்படி உங்க கூட சேர்ந்தால்தான் கிளாப் வருது, இதெல்லாம் வருது. ஸோ அரோராவை நம்பவே நம்பாத, ஜித்து ஜில்லாடியா இருக்காங்க. ஸோ அரோராவை நம்பாத, பார்வை கூட நம்பிடலான்ட்டு. பார்வை நம்புங்க சார், பார்வை நம்புங்க, அதுதான் வேணுன்றேன். எனக்கு அதான் கேட்கிறேன், கமருதீன் பார்வை நம்பட்டும், that was super move. பக்காவா நம்புங்க, பக்காவா இருங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, கூப்பிட்டு இன்னொரு விஷயத்த பேசுறாங்க. யாருன்னா வினோத்தை. அடுத்து கானா வினோத், கானா வினோத்தை கூப்பிட்டு உங்க ரெண்டு பேரோட பாண்டிங் இருக்கு, செமையா இருக்கு, பக்காவா இருக்கு, இப்படியே விளையாடுங்க, பிரச்சனையே கிடையாது, சூப்பர் அப்படின்ற மாதிரி கானா வினோத்தோட கேம் கண்டினியூ ஆட்டம், ரெண்டு பேருதோ பாண்டிங் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசி முடிச்சிட்டாச்சு. அப்புறம் பார்வதியை கூப்பிடுறாரு. பார்வதியை கூப்பிட்டு ரெண்டு பேரும் இந்த கேமுக்கு எதுக்கு வந்திருக்கீங்கன்றது மட்டும் யோசிங்க. நான் ஆஸ் அ கமருதீனோட அப்பாவா அம்மாவா வந்தா இப்போ உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டேன் பார்வதி, உங்ககிட்ட பேசியிருக்க மாட்டேன். ஆஸ் அ ஃப்ரெண்டா வந்து அவன் என்ன முடிவு எடுக்கிறானோ அதுக்கு வந்து நான் நிற்பேன். ஸோ இதுக்கான இடம் கிடையாது, ஒரு லிமிட்டேஷன் இருக்கு, அந்த லிமிட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. ரெண்டு பேருமே லிமிட்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. அதெல்லாம் நீங்க எதா இருந்தாலும் வெளியே வந்து பார்த்துங்க, என்ன வேணாலும் முடிவு எடுத்துங்க. இங்க வேண்டாம், இங்க வேண்டாம், ரெண்டு பேரும் தனித்தனியா கேம் விளையாடுங்க. எப்படி இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா கேம் விளையாடணும், கமருதீனும் வினோத்தும் சேர்ந்து கேம் விளையாடலாம். எப்பா இது இண்டிவிஜுவல் கேம் பிளே. அப்ப கமருதீனும் வினோத்தும் சேர்ந்து கேம் பிளே விளையாடினா அப்ப கப்பு யாருக்கு கொடுப்பாங்க? யாராவது ஒருத்தருக்கு தானே கொடுக்கணும். அந்த இடத்துல சொல்லல. ஆனா பார்வதி கமருதீன் மட்டும் பிரிஞ்சு விளையாடணுமா, அப்போ கப்பு ஒருத்தருக்கு தான். அப்ப அந்த இடத்துல சேர்ந்து விளையாடக்கூடாது, நீங்க என்னதான் இருந்தாலும் கடைசியில வந்து சேர்ந்துங்க, கேம்ல தனியா விளையாடணுன்ற மாதிரி அங்க சொல்லியிருக்கணும். அங்க மட்டும் சேர்ந்து பிளே பண்ணுங்க, இங்க மட்டும் பிரிஞ்சு பிளே பண்ணுங்க. That is that. பயங்கரமான ஒரு இது. அடுத்து என்ன சொல்றாங்க, ஆமா எங்க அம்மா எங்க வீட்லயும் அப்படிதான் சொன்னாங்க பார்வதி, எங்க அம்மாவும் அப்படிதான் சொன்னாங்க. அவங்க அம்மா ஒரு அட்வைஸ் பண்ணாங்க, நான் அடுத்த வீடியோல வரேன், அது டீட்டெயிலா பண்ணணுன்றதான் டைம் கிடைக்க மாட்டேங்குது மக்களே இன்னைக்கு. ஸோ அது ஒரு பக்கம் சொல்லிட்டாரு. பார்வதியும் சரி ஓகே நம்ம இதை பார்த்து முடிவு எடுத்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு போது உடனே கமருதீன் அரோரா is very டேஞ்சரஸ்ரா அப்படின்ற மாதிரி கமருதீன் சொன்னோடனே பார்வதி நான் தான் சொன்னலடா அப்பயே, நான் தான் சொன்னல, என் இன்ஸ்டிங் சொன்னடா அப்படிதான்டா அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு விஷயத்த போடுறாங்க. ஏமா பாரு, அரோராவோட ஃப்ரெண்டு தான் வந்து உனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க, உனக்கு கெட்ட பேர் இருக்கு, உன் பேரே வெளியே நாரி போயிருக்குன்றது சொன்னது அரோராவோட ஃப்ரெண்டு தான். அப்ப மட்டும் அரோரா தேவைப்படுறாங்க, இப்ப அரோரா தேவைப்படல. நான் என்ன கேட்கிறேன், உங்க ஃப்ரெண்டு டேஞ்சரஸ் தானே, நீங்க போய் அட்டாக் பண்ணுங்கன்றேன். சிம்பிள். இப்ப என்னன்னா தம்பி வந்து பண்ணார்ல, ஃப்ரெண்டு வந்து ஒன்று பண்ணியிருக்காருல, கமருதீனோட ஃப்ரெண்டு வந்து இந்த வீட்டுல வந்து யாருமே யாரையும் அட்டாக் பண்ண வேணாம்னு சொல்லல, வந்திருக்கிற கெஸ்ட் யாருமே அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. ஆனா இவர் ஃப்ரெண்டு வந்து ஒன்று பண்ணிட்டு போனார்ல, அரோராவை அட்டாக் பண்ற மாதிரி ஒரு ரீதியை பண்ணிட்டு போயிட்டார். யார்கிட்ட? கமருதீன் கிட்ட, வினோத் கிட்ட, பார்வதி கிட்ட. இப்படி இந்த மூணு பேர் போய் அட்டாக் பண்ணா யாருக்கு மைலேஜ் ஆகும்? இவர் வந்து நீங்க பண்ணி தான் கேம் பவர் கொடுக்குறீங்கன்னு சொல்றாரு. அவரே வந்து இவங்களை இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டா அவங்க திரும்ப அட்டாக் பண்ண தானே போவாங்க. அட்டாக் பண்ண போனா யாருக்கு மைலேஜ்ன்றதே தெரில. அதை தெரியாம ஒரு விஷயத்த பண்றாரு. ஆல்ரெடி தம்பி பிள்ளை வரி அந்த 200% வெளியே திவ்யாக்கு நல்லா வேலை பார்த்து விட்டு வந்துட்டாரு. அது ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்குது. திரும்ப இங்க வந்து அரோராக்கு வேலை பார்த்து அரோரா இன்னும் மேலே எடுத்துட்டு போய் உட்கார வைக்க போறாருன்றதான் எனக்கு தெரியுது. அவங்க அக்காவே தெளிவா பிரிஞ்சு கேம் விளாட்றா, இது பண்றான்னு தெளிவா சொன்னாங்க. இவர் வந்து இங்க சொல்றன்ற பேர்ல சூப்பரா பண்ணியிருக்காப்ல. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.